Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரிசி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டில் யாருக்காவது காய்ச்சல் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வாய்க்கு பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி வறுத்த அரிசி கஞ்சி வச்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வாய்க்கும் நல்லாயிருக்கும், ஃபீவரும் வந்து கம்மியாகும். ஸோ அந்த வறுத்த அரிசி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல அதுக்கு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் அரிசி வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு ரொம்ப செவந்தாதான் நல்லாயிருக்கும், பிடிக்கும். ஆனால் வந்து மீடியமாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருந்திங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி வந்து கலர் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசி கஞ்சி உடம்புக்கு ரொம்ப நல்லது, இம்யூனிட்டி வந்து அதிகரிக்கும். ஸோ காய்ச்சலாக இருக்கிற டைமில் எதுவும் சாப்பிட பிடிக்காது, வாய்க்கு எல்லாமே கசக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த அரிசி கஞ்சி கூட கொத்தமல்லி தழை துவையல் இல்லைன்னா ஊறுகாய் இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து லைட்டாக தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லாவே வந்து அரிசி வந்து செவந்துருச்சு. எங்களுக்கு ரொம்ப செவந்தால் பிடிக்காது. ஸோ இந்த அளவுக்கு செவந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து ஒரு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றி நைஸாக வேணுங்கிறவங்க நைஸாக அரைச்சிக்கோங்க. ஆனால் கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்ததுன்னா கஞ்சி வந்து எடுத்து குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கிறேன். பாருங்கள், ரவையாட்டம் இந்த அளவு கொரகொரப்பாக நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைங்க. இப்போ வந்து கொரகொரன்னு அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து இதை வந்து ஒரு 2லேருந்து 3 டைம் வந்து கஞ்சி வைக்கிற அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு வாணலில் வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து ஒரு கரண்டி வந்து அந்த உடச்சது வந்து நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து கெட்டியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து நல்லா தண்ணியாக லிக்விடாக குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. நான் வந்து ஒரு கரண்டி அந்த அரைச்ச மாவு சேர்த்தேன். அதுக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிட்டேன். நல்லா கலக்கி விட்டு நல்லா வெந்து வரணும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா வெந்து வரணும். அரிசி வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் குடித்தாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இடையில கலக்கி கலக்கி விடுங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 1.5 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால 2 டம்ளர் தண்ணி வச்சேன். பாருங்கள், அதுவே வந்து இந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
இதுலேயே வந்து ஜீரகமும் கொத்தமல்லி தழையும் வந்து மேலே தூவுனோன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து எங்களுக்கு அந்த மாதிரி வேணாம் அப்படிங்கிறதுனால நான் ப்ளைனாக வச்சுட்டேன். ஸோ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அரிசி கஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா இந்த மாதிரி கஞ்சி வந்து ரெடி பண்ணிக்கலாம். காய்ச்சலாக இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஃபுட்டுன்னு தான் இது நான் சொல்லுவேன். ஸோ உங்கள் வீட்டில் யாருக்காவது காய்ச்சல் அப்படின்னா உடனே இந்த மாதிரி அரிசி கஞ்சி வச்சு கொடுங்க, அவங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.